Jai Varahi. என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, கவலைகள் வேண்டாம். வாராகித்தாய் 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 என்று கூப்பிட்ட வாராகி தாயானவள் ஓடி வந்துவிட்டேன் என் கண்மணி. காரணங்கள் என்னவென்றால், என்னுடைய பிள்ளையை பார்க்கத்தான் வந்தேன். என்னுடைய பிள்ளை என்றால் ரொம்ப இஷ்டமல்லவா? அப்படி இருக்கும் என்னுடைய பிள்ளையை பார்க்கத்தான் ஓடி வந்துவிட்டேன். நீ ஒவ்வொரு நிமிஷமும் அம்மா எனக்கு பயமாக உள்ளது, அம்மா எனக்கு பயமாக உள்ளது என்று நீ சொல்கிறாய். உன்னுடைய பயங்கள் என்னவென்பதை அறிந்தேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு சரியில்லை. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லா நேரத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் உன்னை எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுத்துகிறார்கள், உன்னை நஷ்டப்படுத்துகிறார்கள். எல்லா பொழுதிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கவலைப்படுத்துகிறார்கள். இதுதான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது. உன்னுடைய தேவைகள் என்ன எனக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்வேன். உனக்கென்ன உன் வாழ்க்கையில் முக்கியமோ அதை நான் செய்வேன். வெறுப்புகளை காட்டாதே. ஒரு மனிதனுக்கு எப்பொழுதும் எல்லா விஷயமும் எடுத்த உடனேயே கிடைக்காது. ஒவ்வொன்றும் பொறுமையாக கிடைக்கும். அது உன் வாழ்க்கையில் பொறுமையாக ஒவ்வொன்றும் கிடைக்கும். வெறுத்து வெறுத்து ஒவ்வொன்றையும் வெறுத்து வெறுத்து நீ என்னத்தை சாதிக்கப் போகிறாய்? நான் என்னென்னமோ தெய்வத்திற்கு செய்தேன், ஆனால் தெய்வம் பார் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று ஒரு தெய்வத்தை நீ வெறுக்கிறாய். அந்த தெய்வம் உன்னை வெறுக்குமா திரும்ப? இல்லை. பாவம், இன்னும் இந்த பிள்ளைக்கு எதுவும் தெரியவில்லை என்பதை தான் நினைக்கும். புரிந்ததா? நீ அமைதியாக ஒவ்வொன்றையும் நினைத்து கொண்டே இரு. வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு இன்பமாகவே நடக்கும். வாராகி ஆனவள் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த இடத்தில் உன்னை நிற்க வைப்பேன். உன்னை கீழே போட்டு உடைத்து விட மாட்டேன். உன்னை சிறந்த இடத்தில், உன்னை ஒரு கம்பீரமான இடத்தில் போய் அமர வைத்து உனக்கு ஒவ்வொன்றையும் அற்புதமாக காட்டுவேன். இதுதான் உன் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும் என்று புரிய வைப்பேன். இதுதான் உன் வாழ்க்கை. இதை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் வேறு ஏதாவது நடந்துருமோ, வேறு ஏதாவது விஷயங்கள் உனக்கு விச்சிருமோ என்று நினைக்காதே. அது தவறு. உன் வாழ்க்கையில் மாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றங்களும் நிறைய விதமான அற்புதங்களும் நடக்கும். நீ நிறைய யோசிக்கிறாய், கவலையாக ஒவ்வொன்றையும் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். எதற்காக குழப்பிக்கொள்ள வேண்டும்? எதற்காக கவலைப்பட வேண்டும்? சொல் பார்க்கலாம். கவலைகள், கண்ணீர், வேதனை எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எல்லாம் நன்மையாகவே இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறேன்.
நான் எடுக்கும் முடிவுகள் தீர்மானமானது. நான் எடுக்கும் முடிவுகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானது. ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கைக்காக நான் பார்த்து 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 எடுக்கிறேன். எப்படி தவறாக போகும்? தவறாக எந்த ஒரு காரியமும் உன்னுடைய வாழ்க்கையில் போகாது. வசதி வாய்ப்புகள் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நிறைய ஏற்றங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய வசதிகள், வாய்ப்புகள் என்று ஒவ்வொன்றும் கிடைக்கும். வசதிகளுக்கோ இல்லை மற்ற விதமான வாய்ப்புகள் எந்த ஒரு விஷயத்திற்கும் எந்த ஒரு நொடிக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தவறாக நடக்காது. புரிந்ததா? வெறுப்புகளை காட்டாதே. வாழ்க்கையில் இது நடந்துவிடும், அது நடந்துவிடும், இந்த விஷயம் நடந்துவிடும், அந்த விஷயம் நடந்துவிடும் என்று ஏதேதோ எந்தெந்த விஷயத்தையோ போட்டு குழப்பிக்கொள்ளாதே. உன்னுடைய மனதில் எப்பொழுதும் அமைதி இருக்கட்டும். உன்னுடைய மனதில் எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் பாதுகாப்பாக இருக்கட்டும். எல்லா நேரமும் உனக்கு தேவையானது அமையட்டும் என்று ஆசீர்வாதம் நான் கட்டாயமாக செய்கிறேன். கவலைகளுக்கு இடத்தை கொடுத்தால் நீ உன்னால் வாழ முடியாது. அதே போல அடுத்தவர்கள் உன்னை அழ வைக்கிறார்கள் என்றால் அவர்களாலும் எப்பொழுதும் வாழ முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு நொடியிலேயும் நீ என்னென்ன நினைக்கிறாயோ, என்னென்ன விஷயத்தை போட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ குழப்பிக் கொள்கிறாயோ, எல்லாமும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். பொறுமையோடு இரு. உனக்காக நான் என்றும் நல்லதே செய்வேன்.